ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகளே, உங்களை Saivathtamil யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அன்பு எஃப்எம் சுவிஸ் வாட்ஸ்அப் மூலமும் ஃபேஸ்புக் மூலமும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. உடையுடுத்திட இடை மறந்தாலும், உலகுளோர் பசிக்கு உண மறந்தாலும், படை எடுத்தவர் படை மறந்தாலும், பறவைதான் அழைப்பது மறந்தாலும், புடை அடுத்தவர் தமை மறந்தாலும், பொன்னை வைத்த அப்புதை மறந்தாலும், நடை அடுத்தவர் வழி மறந்தாலும், நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று வள்ளலார் அவர்களும், சங்ககால புலவர்களுள் ஒருவராக போற்றப்படும் ஔவை எட்டு தொகையில் உள்ள புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை ஆகிய நான்கு நூல்களில் மொத்தமாக ஐம்பத்தொன்பது பாடல்களை இயற்றி தமிழ் மொழியின் தொன்மையை உலகுக்கு பறைசாற்றும் விதத்தில் காலங்களை வென்று வாழும் இத்தமிழ் பொக்கிசங்களை உலகுக்கு அளித்து மாபெரும் தமிழ் தொண்டு புரிந்த ஔவை தனது நல்வழி என்ற நூலில் சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். சிவாய நமவென்று கூறும் ஐந்தெழுத்து மந்திரமே விதியை வெல்லும் உபாயமாகும். அவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதை தவிர நாம் மதி அறிவு என்று நினைக்கும் போது அனைத்து விடயங்களும் விதியின் வழியில் தான் செல்லும் என்று ஔவையார் கூறியுள்ளார். நமச்சிவாய சிவாய நம என்னும் மந்திரத்தை எவ்வளவு தந்திரமாக கூறப்படுகின்றது என்பதை உற்று நோக்கும் போது, எவர் ஒருவர் இந்த நமச்சிவாய மந்திரத்தை அவரது வாழ்க்கையில் அதிகமாக உச்சரிக்கிறாரோ அல்லது சிவாய நம என்று சிந்திக்கிறாரோ அவருடைய வாழ்வில் எல்லா வளமும் சிவபெருமானின் அருளால் கிடைக்கும் என்பது உறுதி. நமச்சிவாய என்பதை எடுத்து நோக்கும் போது நா என்பது மறைப்பு சக்தியையும், அதாவது நமக்கு அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று தெரியாததை குறிக்கும். மா என்பது மும்மலங்கள் ஆகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை குறிக்கும். சி என்றால் சிவபெருமானையும், வா என்றால் ஆதிபராசக்தியையும், யா என்பது உயிர் அதாவது ஆன்மாவையும் குறிக்கும். அதே போன்று சிவாய நம என்பதை எடுத்து நோக்கும் போது சி என்றால் சிவபெருமானும், வா என்றால் ஆதிபராசக்தி, யா என்றால் உயிர், நா என்றால் மறைப்பு சக்தி, மா என்றால் ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களாகும். மாணிக்க வாசகருக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட மந்திரம் சிவாய நம. இதைத்தான் மாணிக்க வாச சுவாமிகள் தனது ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடலில் நானே ஓர் தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று கூறுகிறார். மனக்கவலை நீக்கி ஆனந்தம் பெறுவதற்கும் மீண்டும் பிறவாத நிலை அடைய ஓத வேண்டிய பதிகம் திருவாசகம். ஊன் படிக்க, உள்ளம் படிக்க, உயிர் படிக்க, நாடி நரம்பு படிக்க படிப்பதுதான் திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்துள் சிவபுராண தொடர்ச்சிக்குள் செல்வோம். மெய்யாய் தனியாய் இயமான நான் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்றமை சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. வெய்யாய் தனியாய் இயமான நான் விமலா, இறைவன் தீயாய் நின்று வெப்பமாகவும் நீராய் நின்று குளிர்ச்சியை கொடுத்து உயிருக்கு உயிராய் நின்று உயிர் தத்துவமாய் உள்ள தூயவனே, பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருளி. ஒளியை கண்டதும் இருள் மறைவது போல என்னிடத்தில் நிலையற்றவைகளை எல்லாம் அகற்றுவதற்கு அருள் புரிந்து மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, இறைவன் குருவாக வந்து மெய்ஞானத்தை ஒழிக்கின்ற பரம் சோதியே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எந்தவிதமான அறிவும் இல்லாத எனக்கு இன்பத்தை நல்கும் பெரியோனே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, எனது மயக்கத்தை நீக்குகின்ற சிவ ஞானமே, ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் பிறப்பும் வாழும் கால அளவும் முடிவும் இல்லாத நீ அண்டங்களை உண்டு பண்ணுவாய், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், நிலைத்திருக்க செய்வாய் துடைத்திடுவாய், அதற்கிடையில் உயிர்களை உன்மயமாக்குவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். பிறவித்தன்மையை போக்குவிப்பதும் என்னை நினது திருத்தொண்டில் புகும்படி செய்வதும் நின் கருணையாகும். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. பூவில் மணம் போன்றவனே, நீ வணங்காதவர்க்கு தொலைவிலும் வணங்குபவருக்கு பக்கத்திலும் இருக்கின்றாய். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மாறுபடுகின்ற மனம் அற்றவிடத்து மிளிர்பவன் நீ என்றோ. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. கறந்தபால் கண்ணலோடு நெய்கலந்தாற் போல கறந்த பசுவின் பாலோடு கருப்பஞ்சாற்றையும் நெய்யும் கலந்து உண்ணும் பொழுது உண்டாகும் இன்பம் போன்றது இறைவனிடம் இருந்து வரும் பேரின்பம். சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று அப்பேரின்பமே நல்ல அடியார்களது உள்ளத்துள் தேன் போன்று ஊறி தெவிட்டாது தித்திக்கின்றது. பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் தொடர்ந்து வருகின்ற பிறவிகளை ஒழிக்கின்ற எங்கள் தலைவா, நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த. கண்ணுக்கு நன்கு புலனாகும் ஐந்து வர்ணங்களோடு கூடியிருந்தும் கூட செருக்குடன் இருந்த தேவர்கள் உன்னை போற்றி துதித்தபோது மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. அந்த தேவர்களுக்கு புலனாகாமல் மறைந்திருந்தவனே திறமை வாய்ந்துள்ள வினைக்கு அடிமைப்பட்டுள்ள என்னை நான் அறிந்து கொள்ளாதபடி என்று மாணிக்கவாச சுவாமிகள் கூறுகிறார். அன்பான Saivathtamil நெஞ்சங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.